ஆழ்கடலின் மச்சமே போற்று, ஆழத்தின் ஆழமே போற்று, அக்கினிய கல்மலையை போற்று, பெரும் காற்றே மழையே போற்று, கனிதரும் மரமே போற்று, உறைந்த மலையே கனியே போற்று. ஆழ்கடலின் ஆழ்கடலின் மச்சமே போற்று, ஆழத்தின் ஆழமே போற்று, அக்கினிய கல்மலையை போற்று, பெரும் காற்றே மழையே போற்று, கனிதரும் மரமே போற்று, உறைந்த மழையே கனியே போற்று. போற்று ஹalleluya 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 போற்று ஹalleluya ஹalleluya போற்று ஹalleluya போற்று ஹalleluya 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 போற்று ஹalleluya ஹalleluya போற்று ஹalleluya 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 போற்று ஹalleluya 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 போற்று ஹalleluya ஹalleluya ஹalleluya. துதியுங்கள் நம் தேவனை, போற்றுங்கள் ஓ நம் ராஜனை, எல்லோரும் துதியுங்கள் நம் தேவனை, போற்றுங்கள் ஓ நம் ராஜனை, சேர்ந்து வாழ்த்துங்கள் நம் கர்த்தர் நம் கர்த்தரை. போற்றுவோம் வாழ்த்துவோம் என்றும்.
நோவாவின் நாட்கள். அன்பான தேவ ஜனமே, நோவாவின் நாட்களில் நடந்தது போல கடைசி நாட்களில் நடக்கும் சொன்னா கவிஞன். நம்ம கண்ணு உலகத்தில் உள்ள மக்களை பார்த்து, செய்தித்தாளில் உள்ள நியூஸை பார்த்து சோர்ந்து போயிட்டோம். ஆண்டவரே, உம்மை காணாத கண்ணொன்றும் கண்ணல்ல, உம்மை எண்ணாத நெஞ்சம் நெஞ்சல்ல. நீர் வசனத்தில் சொல்லியிருக்கீங்க. இந்த வசனத்தில் சொல்லாத மற்ற சொல்லலாம் சொல்லல. அவர் சொல்லியிருக்கிறார், நான் இருக்கிற வண்ணமாகவே நீங்களும் இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்காரு. அவர் வரும்போது அவர் எப்படி இருக்காரோ அதுபடி இருப்போம். நீனும் நானும் வேறல்ல. அவர் வந்துட்டார்னா காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். ஆ? பிரிஞ்சிட்டா வேதனை தான். ஓகே, ஆண்டவர் யார் பிரிந்தாலும் வேதனை. அவர் நம்மளை விட்டாலும் நம்ம அவரை விட்டாலும் வேதனை தான். இந்த உலகத்தில் அவர் இருந்தால் தான் நெஞ்சம் மறப்பதில்லை. உன்னத பாட்டை பாருங்க. அந்த மகள் பேசுறது எட்டு அதிகாரத்திலையும் ஆண்டவரை பற்றி தான் பேசுறார். வேற ஒரு வார்த்தையும் பேசல. எங்கள் வீட்டில் இப்படி சாப்பாடு இல்லை, அன்னைக்கு இது பிரியாணி சாப்பிட்டேன், ஒன்றுமே இல்லை. ஆண்டவரை பற்றி தான் பேசுகிறார்.
நெஞ்சம் மறப்பதில்லை, நினைவை இழப்பதில்லை. எல்லாம் ஆண்டவருடைய நினைவினால நிரம்பி இருக்கணும் ஐயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும்.
நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். மனுஷகுமாரனின் நாட்கள், பீரியட் ஆஃப் கிரேஸ், கிருபையின் காலம். இயேசு கிறிஸ்து வந்த நாளிலிருந்து அவர் இந்த உலகத்தை விட்டு எடுத்து செல்லும் நாள் வரைக்கும் அது கிருபையின் காலம். அந்த கிருபையின் காலத்திலே மனுஷகுமாரனுடைய நாட்கள், அதுதான் கிருபையின் காலம். அந்த கிருபையின் காலத்தில் நோவாவின் நாட்களில் நடந்தது போல நடக்கும் அப்படின்னு சொன்னார். தேவன் பூமியை பார்த்தார், அது சீர்கெட்டதா இருந்தது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம்.
தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாயிருந்தது.
சீர்னா என்னது? கல்யாண வீட்டில் சீர் வரிசையெல்லாம் எப்படி? உச்சிதங்கள், உன்னதங்கள், அதான் சீர். சீர் கெட்டு போச்சியா? தேவன் பூமியை பார்த்தார், தான் படைத்த பூமியை பார்த்தார், அவர் வருத்தப்பட்டார். அடுத்தது லாலெஸ்னஸ் ரொம்ப அதிகரிச்சிருச்சு. ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் இரண்டாவது பகுதி,
மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். ஜனங்கள் நோவாவின் நாட்களிலே புசித்து குடித்தார்கள், பெண் கொண்டும் பெண் கொடுத்தார்கள். இதுக்கு ஏன் விளக்கம் என்னன்னா, பெண் கொண்டார்கள், தங்க மகனுக்கு பெண் வேணும்னு பெண் கொண்டார்கள். அந்த பொண்ணு சரியில்லை, பெண்ணை கொடுத்தார்கள், திரும்பி கொடுத்தார்கள். போதும் ஐயா, உங்கள் பொண்ணை நீங்களே வச்சுங்க. This speak about divorce. This is my interpretation. If you don't agree, I don't bother. புசித்து குடித்தார்கள், பெண் கொண்டு கொடுத்தார்கள். நீங்கள் கேட்கலாம், நாங்களும் புசித்து குடிக்கிறோமே, அப்போ நோவாவின் நாட்கள் அது மாதிரியா? இல்லை, அவங்க வாழ்ந்ததே புசிக்கிறதுக்கும் குடிக்கிறது தான், வேற எண்ணமே கிடையாது. இன்னைக்கு என்ன சாப்பிடலாம், நாளைக்கு என்ன சாப்பிடலாம், பிரேக்ஃபாஸ்ட் என்னது, லஞ்ச் என்னது, என்னத்தை குடிக்கலாம். அந்நாட்களிலே ராட்சதர்கள் பூமியில் இருந்தார்கள். Genesis chapter six verse six.
தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் நித்தமும் பொல்லாததாயிருந்தது. காலையில் எந்திரிச்ச உடனே யாரை அடிக்கலாம், யாரை கொல்லலாம் அப்படின்னு பொல்லாத வயலன்ஸ், எவ்ரிவேர் வயலன்ஸ், பயங்கரமான வயலன்ஸ். ஒரு கணக்கீட்டின்படி ஜெனோசைட், மக்கள் கொலை உலகம் அனைத்திலும் எவ்வளவு என்று கணக்கிட்டு ஒருவர் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் ஒரு நாளைக்கு உலகம் அனைத்திலும் ஆவரேஜாக கொல்லப்படுகிறார்கள். சாகிறதில்ல, நேச்சுரலாக வயசாகி சாகிறதில்ல, கொலை செய்யப்படுகிறது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் ஒரிஜினல் லாங்குவேஜில் இதை படிக்கும்போது கெமெட்ரியா என்று ஒன்று இருக்கிறது.
There is a subject in theology called hermeneutics. Hermeneutics is the interpretation of the word of God with the word of God. ஆண்டவருடைய வசனத்தை ஆண்டவருடைய வசனத்தை வைத்து விளக்குவது ஹெர்மனியூட்டிக்ஸ். அதில் பல லாஸ் இருக்குது. அந்த ஹெர்மனியூட்டிக்ஸில் ஒரு லா வந்து கெமரியா. அந்த கெமரியா அப்படின்னு சொன்னாக்கே அந்த எபிரேய எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள். அந்த காலத்தில் எபிரேய எழுத்துக்களுக்கு வவல்ஸ் கிடையாது. ஏஇஐஓயு வவல்ஸ் அது எபிரேய லாங்குவேஜில் கிடையாது. ஆனால் இப்போ உள்ள எபிரேயத்தில் வவல்ஸ் இருக்கு. டிட்டில்னு சொல்லி சின்ன கோடு இழுத்து புள்ளி வச்சா அது வவல்ஸாக மாறிடும். அந்த கெமெட்ரியா என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு உதாரணம் சொல்கிறேன். அது வேதத்திலிருந்து நிறைய ரகசியங்களை அந்த கெமெட்ரியா பிரின்சிபல் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதில் ஒரு பிரின்சிபல் சொல்கிறேன். நோவா என்ற அந்த சொல் எபிரேயத்தில் ரெண்டு எழுத்து, நூன் ஹே அப்படிங்கிற ரெண்டு எழுத்து. நூன்கிறது இப்படி இருக்கும் எபிரேயத்தில், ஹேங்கிறது இப்படி உள்ள எழுத்து. ரெண்டு எபிரேய எழுத்து. இந்த ரெண்டு எபிரேய எழுத்துக்கு நூனுக்கு ஐம்பது நியூமரிக்கல் வேல்யூ, ஹேக்கு எட்டு, ஐம்பத்தெட்டு. நோவாங்கிற அந்த ரெண்டு எழுத்தை நூன் ஹே அப்படிங்கிறத ஹே நூன் போட்டா கிருபைன்னு அர்த்தம். நோவா தேவனுடைய கண்களில் கிருபை பெற்றான் அப்படின்னு இருக்குது. அவன் பேர்லேயே அந்த ரெண்டு வேர்டையும் ரெண்டு லெட்டரையும் ரிவர்ஸ் பண்ணால் அதுக்கும் நம்பர் ஐம்பத்தி எட்டு. எத்தனையோ மக்கள் இருக்கும் பொழுது எட்டு பேர் மாத்திரம் அங்கே அவர்கள் பேழைக்குள் சென்றார்கள் என்று சொல்லப்பட்டது. வயலன்ஸ் வந்து கர்த்தருக்கு பிரியமற்ற ஒரு பயங்கரமான காரியம். He likes love. God is love. He doesn't like violence. அவர் டிக்ஷனரியில் வயலன்ஸ் கிடையாது. சங்கீத புத்தகம் பதினோராம் சங்கீதம் அஞ்சாம் வசனம்.
கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது.
கொடுமையை தேவன் வெறுக்கிறார், வன்முறையில் நாட்டம் கொள்வோரை அவர் வெறுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாட்ட தேவன் சொன்னார், நீ ஒரு பேழையை செய்யி அப்படின்னு சொன்னார். அந்த காலத்து நோவாவின் பேழை, இந்த காலத்து திருசபை. பேழைக்கும் திருசபைக்கும் உள்ள ஒப்புமை. நோவா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் கம்பெனியில் கார் முதல்ல முதல்ல ஃபோர்டு செய்த உடனே அதை ட்ரையல் ரன் விட்டான். கார் யாருக்கும் வாங்கும்போது என்ன செய்வீங்க? பாஸ்டர் புது கார் வாங்கியிருக்கேன், ஏறுங்க, ஏறியாச்சு, ஒரு சுற்று சுற்றிட்டு வரலாம், ட்ரையல் ரன். அவங்க நோவா வந்து அந்த பேழையை வந்து தரையில் செய்கிறான்.
அவன் கேட்குறான், ஆண்டவரே இந்த பேழையை தரையில் செய்தால் தண்ணி எங்கேருந்து வரும்? ஆறு ரொம்ப தூரத்தில் இருக்குது, கடல் ரொம்ப தூரத்தில் இருக்குது, இங்கே பேழையை செய்தால் என்ன தண்ணி வேணுமே? அது நீ கவலைப்படாது. Noah's ark doesn't require a trial run. ஓட்டி பார்க்கணும், ஓடுதான்னு ஓட்டி பார்க்கணும், வேண்டாம். திருசபையும் doesn't require a trial run. சோமாமா சோமாதான், ஒரு ட்ரையல் ரன்னே வேண்டியதில்லை. நோவாவின் பேழைக்குள்ளே இருக்கிறவர்கள் முழு பாதுகாப்பு, ஆவி ஆத்மா சரீரம் பாதுகாப்பு. நமக்குள்ளேயும் ஆவி ஆத்மா சரீரம் ஆலயத்தில் இருக்கிறவர்களுக்கு பாதுகாப்பு. ஏனென்றால் வசனம் கொடுக்கப்படுது. அந்த நோவாவின் பேழைக்குள்ளே வெண்புறா இருந்தது. Holy Spirit is there. Church has got Holy Spirit. Ark and the church are almost same. Lot of similarities between these two things. கடைசி காலத்தில் மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு இந்த வசனம் ரொம்ப அழகாக போ போர்ட்ரே பண்ணி காட்டுது. எரேமியா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
உன் கண்களும் உன் மனதுமோவென்றால் தற்பொழிவின் மேலும் குற்றமில்லாத இரத்தத்தை சிந்துவதின் மேலும் இடுக்கமும் நொறுக்குதலும் செய்வதின் மேலுமே அல்லாமல் வேறொன்றின் மேலும் வைக்கப்படவில்லை.
நீயோ நேர்மையின்றி வருவாய் சேர்ப்பதிலும் மாசற்ற இரத்தத்தை சிந்துவதிலும் ஒடுக்கி துன்புறுத்துவதிலும் தான் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறாய். எப்படி இருக்கு இந்த டிரான்ஸ்லேஷன்? நோவாட்ட தேவன் சொன்னாரு, Noah, you make a floating zoo, மிதக்கும் ஒரு மிருக கூடத்தை உண்டு பண்ணு அப்படின்னார். நூற்றி இருபது ஆண்டுகள் அதை செய்தான். நோவா பற்றி ட்ரெடிஷ்னல் ஸ்டோரிஸ் இருக்க. நோவாவினுடைய மு தாத்தா வந்து மெத்துசலா. மெத்துசலா வந்து ஏனோக்கினுடைய மகன். மெத்துசலாங்க வார்த்தை நீங்க புரியணும். அந்த மெத்துசலா விளக்குற ஒரிஜினல் லாங்குவேஜில் மெத்துசலா வந்து மியூத் ஷெலா, அதுதான் மெத்துசலா. ஏனோக்கு தன் மகனுக்கு மெத்துசலான்னு எப்படி பெயரிட்டான்? வேதாகமத்திலேயே ரொம்ப நாள் உயிரோடு இருந்தவன், தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருடம் உயிரோடு இருந்தவன் மெத்துசலா. ஏனோக்குக்கு தேவன் அறுபத்தி ஐந்து வயதில் ஒரு வெளிப்பாட்டை கொடுத்தார். அந்த வெளிப்பாடு என்ன? உனக்கு இப்போ ஒரு பையன் பிறக்க போறான். இந்த வருஷம் அறுபத்தஞ்சு வயசுல ஒரு பையன் பிறப்பான். அந்த பையன் பிறந்து அந்த பையன் சாகும்போது பெரிய மழை வந்து உலகத்தை அழிக்கும் அப்படிங்கிற ரெவலேஷனை ஆண்டவர் யார் கொடுத்தாரு? ஏனோ கொடுத்தாரு. எந்த வயசுல கொடுத்தாரு? அறுபத்தஞ்சு வயசுல. அதுக்கப்புறம் ஏனோக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு வருஷம் உயிரோடு இருந்தான்.
ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு என்ன செய்தான்? முந்நூறு வருஷம் தேவனோடு நடை போட்டான். அவனும் தேவனும் பிரியவே இல்லை. அதனால முந்நூறு வருஷம் நடை போட்டான். ஏன் நடை போட்டான்? தேவன் சொன்னார், உன் மகன் பிறப்பான், அதுக்கப்புறம் என்ன வரும்? பெருவெள்ளம் வந்து உலகத்தை அழைக்கும். இப்போ தேவன் சொன்ன வெளிப்பாட்டை தன்னுடைய மகனுக்கு பேர் வச்சான். என்ன பேர் வச்சான்? மியோத். மியோத், எம்யூடிஹெச், மியோத் அப்படின்னா மரணம்னு அர்த்தம். ஷெலா அப்படின்னு எப்ரூல் எப்ரேயத்தில் சொன்னா வரும்னு அர்த்தம். என் தேவன் என்ன சொன்னாரு? இவன் மரணத்துக்கு பின்பு பெருவெள்ளம் வரும். அதைத்தான் இவனுக்கு பேரை வச்சுட்டாரு. மறக்க கூடாதுல்ல. மியத் ஷெலா, மெத்துசெலா அப்படின்னு பேர் வச்சார். அதனால ஆண்டவர் சொன்னாரு, மரணத்துக்கு பின்பு மழை வரும் நான் சொன்னதுனால இவன் வயசை கூட்டிக்கிட்டே போனேன். மக்கள் மனம் திரும்புவாங்க, மனம் திரும்புவாங்கன்னு அப்படியே போயிடுச்சு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது ஆச்சு. இந்த பசங்க இனி மனம் திரும்ப மாட்டாங்க, அவ்வளோதான் அப்படின்னு மெத்துசலா செத்து ஏழாவது நாள் துக்கம் கொண்டாடணும். இஸ்ரவேலுக்கு ஏழு நாள். ஏழாவது நாள் பேழையின் கதவு அடைக்கப்பட்டது. பெருமழை பெய்ய ஆரம்பித்தது. அந்த பேழையை செய்யறதுக்கு ஆண்டவர் டைமென்ஷன் கொடுத்தார். எப்படி செய்யணும்னு அளவு சொன்னார். நானூற்றி ஐம்பது அடி நீளம், எழுபத்தஞ்சு அடி அகலம், நாற்பத்தஞ்சு அடி உயரம், மூணு தட்டு. மேல் தட்டில் அவன் இருந்தான். விஞ்ஞானிகள் அந்த அளவு பேழையிலே எவ்வளவு எடை ஏற்றலாம் என்று கணக்கு போட்ட பொழுது நாற்பதாயிரம் டன் எடை ஏற்றலாம் என்று கணக்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் உலகத்தில் முதல் சரக்கு கப்பல் உண்டான பொழுது முதல் சரக்கு கப்பலை விஞ்ஞானிகள் இந்த நீளம், இந்த அகலம், இந்த உயரத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து கட்டினாங்க. அந்த கப்பலை விஞ்ஞானிகள் கட்டினாங்க. இதுதான் சரக்கு கப்பல், மூழ்காம போகக்கூடிய கப்பல்னு சொன்னாங்க. பிறகு வேத ஆராய்ச்சியாளர் அந்த கப்பலுடைய அளவு, நீளம், அகலம், உயரத்தை பார்க்கும்போது அதுவும் நோவாவுக்கு தேவன் சொன்ன பேழையும் ஒன்றாயிருந்தது. காரணம், உலகத்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்காமலே தேவன் சொல்லிட்டாரு, நோவாவின் பேழை ஒரு குடும்பத்தை காப்பாற்றியது. அதை போல நிறைய மக்கள் செத்து போனாங்க. இது தேவ குடும்பத்தை, ரட்சிக்கப்பட்ட மக்களை நோவாவின் பேழை காப்பது போல திருச்சபை இந்த மக்களை உங்களெல்லாம் காக்கிறது. ஆகவே நோவாவின் பேழைக்கும் நம்முடைய திருச்சபைக்கும் வித்தியாசம் இல்லை. நோவா வந்து ஆதாமிலிருந்து பத்தாவது தலைமுறையை சார்ந்தவன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் காரியம் என்னன்னு சொன்னா கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இறையியல் நிபுணர்கள், அந்த பத்து பேர் அந்த பத்து பேருடைய பேரும், அந்த காலத்தில் பேர்களெல்லாம் தேவன் கொடுத்தார். அவங்க ஜெபம் பண்ணி பேர் வச்சாங்க. அந்த பத்து பேர் யாரெல்லாம் சொன்னா, முதலாவது ஆதாம், சேத்து, ஏனோசு, கேனான், மகலியேல். இந்த பத்து ஜெனரேஷனில் நீங்கள் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அவங்க பேரெல்லாம் நீங்கள் அடுக்கி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மீனிங் வருது. Mankind is appointed for mortality in a fixed dwelling place. God is praised. He shall come down to instruct. A man will be sent forth to be beaten, smitten, tortured, but bring rest and quiet place. இந்த பத்து பேருடைய பேரையும் அடுக்கி அதுக்குள்ள அர்த்தத்தை சொன்னால் இந்த மீனிங் தான் வருது. இது நான் இங்கிலீஷில் சொன்னது பேர் இல்லை, அது தமிழில் சொல்கிறேன். மனுக்குலம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறுகிய காலம் வாழ நியமிக்கப்பட்டிருக்கிறது. தேவன் துதிக்கப்படுவாராக. ஒருவர் இறங்கி அறிவுரை கொடுக்க அனுப்பப்படுவார். அதான் இயேசு கிறிஸ்து. ஒருவர் இறங்கி அறிவுரை கொடுக்க அனுப்பப்படுவார். யாரேதுனா இறங்கி வருவார் அப்படின்னு அர்த்தம். ஒருவர் இறங்கி அறிவுரை கொடுக்க அனுப்பப்படுவார். அவர் காயப்பட்டு நொறுக்கப்படுவார். இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். அமைதியான இருப்பிடம் உண்டாயிருக்கும். நோவானா அமைதி, அமைதியான இருப்பிடம் உண்டாயிருக்கும். ஹெவன். ஆதாம்லேருந்து நோவா வரைக்கும் உள்ள பத்து பேருடைய எபிரேய அர்த்தத்தை சொன்னால் காஸ்பல் இருக்கு. அதில் காஸ்பல் எப்படி ஆதியாகமத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பிரசங்கம் பண்ணலாம் கெமெட்ரியா மூலம். Super revelation. நோவாவுக்கு மூன்று புத்திரர். யாரெல்லாம்? சேம், காம், யாப்பேத். நோவா வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன்னு வச்சிருந்தான். யாசேரின் புத்தகம்னு ஒன்று இருக்கு. யாரும் படிச்சிருக்கீங்களா யாசேரின் புத்தகம்? யாசேரின் புத்தகம் எபிரேயத்தில் எழுதப்பட்ட புத்தகம். என்ன பாஸ்டர் பைபிள் இல்லாத புத்தகத்தை பற்றி பேச போறாரு அப்படின்னு சொல்லாதுங்க. யாசேரின் புத்தகம் ரெண்டு சாட்சியினால் ஒரு சத்தியம் நிறுவப்படும். யாசேரின் புத்தகம் பைபிள் என்டார்ஸ் பண்ற புத்தகம். வேதத்தின் அறுபத்தாறு புத்தகங்கள் தவிர ரெண்டு புத்தகங்கள் வேதத்தில் இல்லாத புத்தகங்கள் நான் ரொம்ப உன்னிப்பாக படிக்கிறேன். அது வந்து ஒன்று யாசேரின் புத்தகம். யாசேரின் புத்தகம் இங்கிலீஷில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, தொண்ணூற்றி ஓரு சாப்டர்ஸ். அதே மாதிரி ஏனோக்கினுடைய புத்தகம். இந்த யாசேரின் புத்தகம் செஃபிர்கா யாசேர் என்று எபிரேயத்தில் அழைக்கப்படுகிறது. அதுக்கு அர்த்தம் புக் ஆஃப் the upright, நீதிமான் எழுதிய நூல் அப்படின்னு அர்த்தம் யாசேரின் புத்தகம். Joshua chapter ten verse thirteen.
அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது இல்லையா?
யாசேரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசுவா பத்து பதிமூணுல சொல்லியிருக்கார்.
ரெண்டு சாட்சியினால் ஒரு சத்தியம் நிறுவப்படும். ரெண்டு சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
வில் வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது.
யாசேரின் புத்தகம் படிச்சு பார், தொண்ணூத்தோரு சாப்டர்ஸ். யாசேரின் புத்தகத்திலிருந்து சில காரியங்களை நான் சொல்ல போறேன். யாசேரின் புத்தகம் ஐந்தாம் சாப்டர் வேர்ஸ் டுவெல், அது என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நோவாவும் அவன் தாத்தா மெத்தூசலாவும் அவங்க பேழையை கட்டும்போது தினந்தோறும் ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. ஹென்றி மாரிஸ் எழுதுறாரு, அவங்க மணி அடிப்பாங்க, சாப்பாடுக்கு போகிறதுக்கு முந்தி மணி அடிப்பாங்க. என்னடா மணி சத்தம் கேட்குதுன்னு எல்லாரும் வருவாங்க. அப்போது நோவாவும் அவங்க தாத்தா மெத்தூசலாவும் என்ன செய்வாங்கன்னா ஒரு பிரசங்கம் பண்ணுவாங்க. என்ன பிரசங்கம் பண்ணுவாங்க? ஒரு பெரிய மழை வருது, மழை வரும்போது ரட்சிக்கப்படாதவங்க, மனம் திரும்பாதவங்க அவங்கெல்லாம் அழிக்கப்படுவார்கள். இந்த பேழைக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இடம் இருக்குது, வந்தீங்கன்னா பிழைப்பாங்க. போடா, மழை வரப்போதான். நோவாவின் காலம் வரைக்கும் மழையே கிடையாது. மழைன்னா என்ன அப்படி மழை பெஞ்சால் தானே அனுபவம் இருந்தால் தானே தெரியும், மழைன்னா என்னன்னு தெரியாது. உரமா இன்னைக்கு காலைல ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் வீடு கட்டுறதுக்கு ரெண்டாயிரம் செங்கல் வாங்கி வச்சுருக்கேன், ரெண்டு வண்டி மணல் போட்டிருக்கேன், வீடு கட்டணும் ஜெபம் பண்ணுங்க. எவ்வளோ கையில் காசு வச்சுருக்கேன்? காசு இல்லை, இருந்த காசை செங்கலும் மணலும் வாங்கிட்டேன், நீங்கள் ஜெபம் பண்ணி தான் காசு வர வைக்கணும். என்ன அது பாருங்கள், காசு கையில் இல்லையா, நான் ஜெபம் பண்ணேன். நான் சொன்னேன், இதெல்லாம் ஜெபம் பண்ண முடியாதுமா, காசுக்கெல்லாம் ஜெபம் பண்ண முடியாது, நீங்கள் கையில் காசை வச்சு தான் ஜெபம் பண்ணணும். எப்படி கட்ட போகிறேன்? மக்களுக்கு என்னென்னா, பாஸ்டர் ஜெபம் பண்ணணும், ஆறு லட்சம் வந்து அவர் சொல்கிறார்ல வருதுன்னு, எனக்கு ஊழியத்துக்கு வருது, உங்களுக்கு வீடு கட்ட வருமா? எவ்வளோ சாட்சியை பார்த்தோம், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க வீடு கிடைக்கும். அந்த யாசேரின் புத்தகத்தில் அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனத்தில் இது சொல்லியிருக்கு. அஞ்சாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் நோவா வாசிக்கிறான், கட்டாயம் தேவன் உலகை அழிப்பார், அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் திருமணம் பண்ண வேண்டும்? நானூற்றி எண்பது வயசுல கல்யாணம் பண்ணல. அவன் என்ன நினைக்கிறான், நான் ஏன் திருமணம் பண்ண, நான் திருமணம் பண்ணால் நூற்றி இருபது வருடத்தில் அறநூறு வயசாக இருக்கும்போது மழை வரப்போகுது, மழை வந்தால் பிள்ளைகள்லாம் செத்து போயிடுவாங்க, இதுக்காகவே நான் கல்யாணம் பண்ணோம், அதனால் கல்யாணம் பண்ணாமல் இருந்தான். யாசேரின் புத்தகத்தில் அஞ்சாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் தேவன் இவன் நானூற்றி எண்பது வயசில் கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்கிறதுனால யாசேரின் புத்தகம் சாப்டர் ஃபைவ் வேர்ஸ் ஃபோர்டீன், நீ திருமணம் செய், உன் தலைமுறையில் உன்னை நீதிமானாக கண்டேன், அவர்களை காப்பாற்றுவேன் என்று யாசேரின் புத்தகத்தில் சொல்லியிருக்கார். உடனே தான் நானூற்றி எண்பது வயதாய் இருந்த அவன் திருமணம் பண்ணினான் என்று பார்க்கிறோம். அவன் யாரை திருமணம் பண்ணினான்னு யாசேரின் புத்தகத்தில் இருக்கு, ஜூயிஷ் ஹிஸ்டரியிலும் இருக்கு.
ஏனோக்கின் மகளை அவன் திருமணம் பண்ணினான். வயசில் அதிகமாக ஒரு பெண்ணாக இருந்துக்கலாம், அந்த காலத்தில் அதெல்லாம் that was okay, திருமணம் பண்ணினான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் நூறு வருஷம் கழித்து ஐநூறு வயதாக இருக்கும் பொழுது, நோவாவுக்கு ஐநூறு வயதாக இருக்கும்போது மூணு பேர் பிறந்தாங்க, சேம், காம், யாப்பேத். யூதர்களின் பாரம்பரிய கதை என்ன சொல்லுதுன்னா, மூணு பேரும் ஒரே கற்பத்தில் பிறந்தவர்கள், ட்ரிப்ளெட்ஸ், ட்வின்ஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டு பேர் பிறந்தா, மூணு பேர் பிறந்தா ட்ரிப்ளெட்ஸ். ஆகவே இந்த மூணு பேரும் ட்ரிப்ளெட்ஸ். அந்த மூணு பேரும் உலகத்தின் பல நாடுகளுக்கும் போய் அவர்கள் தங்கள் இனம் அப்போ தான் விருத்தி ஆகுதுன்னு பார்க்குறோம். ஏன்னா இவங்க தான் எட்டு பேர். இதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளேயே இந்த எட்டு பேரில் ஜெனட்டிக் மியூட்டேஷன் இல்லாதனால திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், காம்ங்கிறவன் எகிப்துக்கு போனான். நூற்றி அஞ்சாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
அப்பொழுது இஸ்ரவேல் எகிப்திற்கு வந்தான். யாக்கோபு காமின் தேசத்திலே பரதேசியாயிருந்தான்.
அவன் காமின் தேசம் எகிப்து, அதை சூழ்ந்த நாட்கள். அடுத்தது சேம், மேற்கு ஆசியா. சேம் தலைமுறையிலிருந்து இருபத்தி ஆறு நாடுகள் உலகத்தில் வந்தன. அந்த இருபத்தி ஆறு நாடுகள், அதில் அந்த ஆப்பிரிக்க நாடுகள் இதெல்லாம் கூட. அதுக்கப்புறம் Japheth, British land, white race came out of Japheth. ஆகவே இந்த மூன்று பேரும் நோவாக்கு அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறக்கலை. அறுநூறு வயதாக இருக்கும்போது பெருமழை பெய்தது. அதுக்கப்புறம் அவன் என்ன செய்தான்னு சொன்னால், இந்த மூணு பேரும் தான் மூணு இடங்களுக்கு போய் உலகத்தில் உள்ள நாடுகளெல்லாம் உற்பத்தி ஆயினது. அவர்கள் தலைமுறை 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 இப்பொழுது வந்தது என்று பார்க்கும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நோவாவின் காலத்தில் நடந்தது போல நடக்கும். மனுஷன் வெளியே போனான்னா திரும்பி வருவானான்ங்கிற நம்பிக்கை இல்லை. எல்லாம் சமாதானம் போயிடுச்சு, பயம் வந்துருச்சு, எல்லாருடைய உள்ளத்திலும் பயம். எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கள பாதி பேர் பயமாக இருக்குது, இருட்டை கண்டா பயம். ஏன் பயம்? எதுக்கு பயம்? வேறு என்ன செய்ய முடியும்? உயிரை எடுக்கிறத விட வேறு என்ன செய்ய முடியுமா? பயப்படாதுங்க, உயிர் போனால் போட்டும். மனுஷன் பிறந்தான், பிறக்கிறதுக்கு முந்தி எங்கே இருந்தான்? டிஓபி, டேட் ஆஃப் பர்த் கேட்கும்போது so and so date month year சொல்கிறோம். நீங்கள் கர்த்தருடைய சிந்தனையிலே ஆரம்ப காலத்தில் இருந்தீர்கள். சரீரத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்திலே, குறிப்பிட்ட நாட்டிலே, குறிப்பிட்ட பெற்றோருக்கு பிறக்க செய்தார். கொஞ்ச நாள் இருக்கும், அவர் திட்டம் கொடுக்கிறார். அந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றி முடித்த உடனே மறுபடியும் பரலோகத்துக்கு போகிறோம். ஆகவே தேவனுடைய உள்ளத்தில் இருந்த நாம் உருவம் மாறி பூலோகத்தில் உருவெடுத்து, உடல் உருவெடுத்து சில ஆண்டுகள் வாழ்ந்து பரலோகத்துக்கு போக போகிறோம். இந்த மூணு stage, a man, Victor Gnanaraj, in the mind of God before being born again on the earth, Victor Gnanaraj born as a man, Victor Gnanaraj in heaven. இந்த மூணு ஸ்டேட் ஆஃப் லைஃப்பில் எது சிறந்ததுங்கிறீங்க? பரலோகம் தான் சிறந்தது. இப்போ கோழி முட்டையில் குஞ்சு இருக்குது.
அதை மாதிரி தான் இந்த உலகமாகிய வீட்டிலே அடைபட்டு கிடக்கிறோம். ரெஸ்ட்ரிக்ஷன், எல்லா இடத்தாலும் ரெஸ்ட்ரிக்ஷன். கோழி முட்டை செல்லுக்குள்ளே இருக்க அந்த முட்டைக்கரில் உருவாகிற குஞ்சு மாதிரி இருக்கும். அப்படிதான் இந்த சரீரத்தில் நம்ம இருக்கிறோம். Restricted in so many ways. ஆனால் அந்த ஷெல் உடைஞ்சி அதிலிருந்து சிறகு உள்ள ஒரு கோழி குஞ்சு வரும்போது வச்ச பத்து முட்டையும் உடஞ்சி போச்சு மம்மி அப்படின்னு அழுவாள. குஞ்சு பறிச்சோடனே ஆடா குஞ்சு பறிச்சிருச்சு அப்படின்வாங்க. அதை மாதிரி தான் யாரும் செத்தா எனக்கு அழுக வர மாட்டேங்குதுயா. எங்கள் அம்மா செத்ததுக்கு நான் அழலை. எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க அண்ணன் வருவோம், ஒரே அழுவான் அழுவான், நம்ம எல்லோரும் சேர்ந்து அழணும், உன்னை எல்லாம் ரெடி ஆகும் ஏ டூ இருக்காங்க. ஆ செத்து போயிட்டாங்களா அப்படின்னா ஆ ஓகே அப்படின்னு நான் பாட்டில் போய். ஏன் அவங்க நல்ல ஸ்டேட்டுக்கு போயிருக்காங்க. முட்டை உடஞ்சி குஞ்சு வெளியே வந்துருச்சு, அதுக்கு நான் அழுதேன்னா ஷெல் உடஞ்சதுக்கு அழுற மாதிரி தான். விளங்குதா? இது மரணத்தை பற்றிலாம் கவலைப்படாதுங்க, மண்ணும் இல்லை, நத்திங். அதனால தான் மரணத்தை பற்றி கவலைப்படாதவன் நோய் வந்ததா கவலைப்பட மாட்டான். அப்படி தானே? இந்த நோய் என்ன செய்யும்? உயிர் எடுக்குமா? அவ்வளோதானே, அதுக்கு மேலே இல்லையே. நோய் எனக்கு ஃப்ரீ பாஸ் பரலோகத்துக்கு போகிறது கொடுக்கும். கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாயிற்று. என்னுடைய நாட்களிலேயே ஆண்டவர் வருவார் என்று விசுவாசிக்கிறேன். ஆகவே நம்ம ஆயத்தப்படுவோம். நோவாவின் நாட்களைப் போல சாப்பிட்டு குடித்து வாழக்கூடாது. நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, வருகைக்கு நெருக்கமான நாட்களில் இருக்கிறோம். இனி காலம் செல்லாது. ஆகவே உம்மை ஆராதிக்க, உம்முடைய வருகைக்காக ஆவி ஆத்மா சரீரம் பழுதற்றதாய் பாதுகாக்கப்பட உம்முடைய ஊழியத்தில் நிலைத்து இரவும் பகலும் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் தாலந்து பணம் எல்லாவற்றையும் ஊழியத்தில் போட்டு உம்மையே சிந்தித்து கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, கிருபை தாங்க, ஆசீர்வதிங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க, ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களாக, வருகைக்கு ஆயத்தப்படுவார்களாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, ஒரு நாள் நீ ரட்சிக்கப்பட்டாய், இன்றைக்கு நீ குடித்து கொண்டிருக்கிறாய், உன் ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்து போய்விட்டாய். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் மீண்டும் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் மனம் திரும்பி வா. சகோதரியே, மீண்டும் மனம் திரும்பி வா. உன் ரகசிய பாவங்களை விட்டுவிட்டு ஆண்டவரிடத்தில் வா. அவர் உன்னை அணைத்துக் கொள்வார். அவர் சீக்கிரம் வருகிறார். நீ பரலோக வாசியாய் செல்ல வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.